ரமலான் நோன்பு காலங்களில் இரவு நேர சிறப்பு தொழுகையை பள்ளிவாசலில் நடத்த அனுமதி அளிக்க கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தனர். அதில், தற்பொழுது மீண்டும் கொரோனா பரவல் அதிகமாகி வருவதால் தமிழக அரசு சில கட்டுப்பாடுகள் அறிவித்துள்ளதில் வழிபாட்டு தலங்கள் இரவு 8 மணி வரை செயல்பட வேண்டும் என அறிவித்துள்ளதாகவும், சில தினங்களில் ரமலான் மாத நோன்பு ஆரம்பமாக உள்ளதால் ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்களுக்கு இரவு நேர தொழுகை உள்ளதால் அந்த நேரத்தை இரவு 11 மணி வரை நீடித்து தர வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. வருகின்ற 14ஆம் தேதி ரமலான் நோன்பு துவங்கப்பட இருப்பதால் ஒரு மாத காலத்திற்கு நோன்பு நோற்க வேண்டும்.
மனுஷன் பெரிய மனுஷனுக்கு தகுந்த மாதிரி சட்டை போடணும் தெரியுமா?
என்னுடைய பெயர் லேனா இசாக். மனிதநேய ஜனநாயக கட்சியின் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய கலாச்சார பேரவையினுடைய மாநில செயலாளர். தற்பொழுது தமிழகத்தில் கொரோனாவுடைய தாக்கம் அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழலில் நேற்றைய தினம் தமிழக அரசு ஒரு கட்டுப்பாட்டை விதித்திருக்கின்றது. மாலை 7 மணி முதல் காலை 7 மணி வரை வழிபாட்டு தலங்கள் முடிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. பல அம்ச திட்டங்களை தமிழக அரசு விடுத்திருந்தாலும் இன்னும் ஒரு சில தினங்களில் ரமலானுடைய காலம் வருவதினால் இஸ்லாமிய சமூக மக்கள் இரவு 8 மணிக்கு மேல் சிறப்பு தொழுகையை தொழுவார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த சிறப்பு தொழுகைக்கு தமிழக அரசு அனுமதி தர வேண்டும் என்று தமிழக முதலமைச்சரிடம் மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்டத்தின் ரீதியாக நாங்கள் மனு கொடுத்திருக்கின்றோம். அதேபோல் கோவை மாவட்ட ஆட்சித் தலைவரிடத்திலேயும் எங்களுக்கு சிறப்பு தொழுகை தொழுவதற்குண்டான வாய்ப்புகளை அனுமதி தர வேண்டும் என்பதையும் கோரிக்கையாக நேரடியாக நாங்கள் கொடுத்திருக்கின்றோம்.